இந்த உலகத்திலேயே சர்வ சக்தி படைத்த கடவுள்கள் இருக்கு தெரியுங்களா? மற்ற மதத்துல எல்லாம் ஒரே ஒரு ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணன் கடவுள். ஆனா சர்வ வல்லமை படைத்த இந்து மதம் இருக்கு பாத்தீங்களா? அதுல முப்பு முக்கோடி முப்பத்தி எட்டு என்னமோ சொன்னாங்களே, ஆஹ் ஏகப்பட்ட கடவுள்கள், முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கடவுள். அதுவும் ஒரு கடவுளுக்கு ஒரு பூத்தியா வச்சு ஒரு மனைவி, பல்வேறு துணைவி, இணைவி எல்லாருமே சேர்ந்து ஒரு கணவனும் ஒரு மனைவியும் உள்ள ஒரு க கடவுள் கடவுளச்சி இந்த உலகத்துல சொல்லவே முடியாது. என்னடா இவன் இந்து மதத்துல இருக்கக்கூடிய கடவுள்களை பத்தி இவன் இவ்வளவு மோசமா பே- பேசுறான், என் மேல வழக்க போடணும் அப்படி இப்படின்னு எல்லாம் கிளம்பிடாங்க, கொதிச்சிடாதீங்க. இதெல்லாம் நான் சொன்னது கிடையாது. தந்தை பெரியார் இந்து மத கடவுளர்கள்ங்கிற புத்தகத்துல இருக்கக்கூடிய விஷயத்தை தான் நான் பேசிட்டு இருக்கேன். அது என்னங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையில மனிதன் மற்றும் கடவுள் இது ரெண்டு பேர்த்துடைய அணுகுமுறை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சுத்தமா கடவுள் அப்படிங்கிற ஒரு தன்மையில இருந்து மனிதன் ரொம்ப தூரம் டிராவல் ஆகி போயிட்டான். கிட்டத்தட்ட ஒரு ஃபேஷனபிள் ப்ராப்பர்ட்டியா தான் கடவுளை அவன் பார்க்கறான் அப்படின்னு நான் சொல்லல. சங்கராச்சாரி, மறைந்த சங்கராச்சாரியக்காரர் தெரியுமா, அவர் சொல்லியிருக்காரு, இப்பெல்லாம் பக்தாள் கடவுளை பெருமாளை சேவிக்கிறதுக்கா வந்திருக்கா, அங்க இருக்கக்கூடிய பொம்மநாட்டிகளை பாக்குறதுக்காக தானே அவெல்லாம் வந்துட்டு இருக்கா அப்படிங்கிற தத்துவ முத்த உண்மையின் வார்த்தையை வந்துகிட்டு அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் காந்தியார் அப்படிங்கிற புத்தகத்துல கோவில்கள் அனைத்தும் விபச்சார விடுதிகளேன்னு சொல்லி காந்தியார் சொல்லவும் மிகப்பெரிய அளவுக்கு இந்த ஆர்எஸ்எஸ் பைத்தியங்கள் ஃபுல்லா கொந்தளிச்சுட்டாங்க. நீ எப்படி வந்துட்டு கோயில்களை வந்துட்டு விபச்சார விடுதிகள்னு சொல்லலாம், ஆய் ஊயின்னு சவுண்டு கொடுத்தாங்க. உடனே அவர் வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் எல்லாமே விபச்சார விடுதிகள்னு நல்லா அழுத்தம் திருத்தமா சொல்லிவிட்டு போயிட்டாரு. இந்த இந்த பதிவு வந்து தமிழ்நாட்டில் கோவில் தமிழ்நாட்டில் காந்தியார் இருக்கிற புத்தகத்துல பதிவு இடம் இடம்பெற்றிருக்கு. முக்கியமா விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்ப இந்த அளவுக்கு ஊர் சிரிச்சு போய் இந்த அளவுக்கு கேடுகட்டத்தனமாக இருக்கக்கூடிய கடவுள் கடவுளச்சியோடைய கதைகளை விடுவோம். முதல்ல ஒரு கடவுள் தன்மை அப்படிங்கிறதுக்கு என்னென்ன பேசிக்கா நம்ம வச்சிருக்கக்கூடிய விஷயம்னு கேட்டீங்கன்னா, பிரின்சிபல்ஸ், ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்துக்கு ஒரு மத நம்பிக்கை, ஒரு நெறி வேணும் அப்படின்னு இந்த ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க எல்லாம் வண்டி வண்டியா ஆளாளுக்கு கதை இழுப்பாங்க. ஒரு மதம் எதன் அடிப்படையில் இயங்குகிறது என்றால் கடவுள் தன்மை. அந்த கடவுள் தன்மை எந்த அளவுக்கு நமதுக்குள்ள புனித தன்மையாக மாறுகிறது என்றால் அந்த புனித தன்மையை நாம் மெயின்டைன் பண்ண வேண்டும் சொல்லிட்டு இந்த சன் டிவில எல்லாம் காலங்காத்தால உட்காந்து ஜோதிட முனைவர் அவன் இவன் சொல்லி ஒரு கும்பலே உட்காந்து ஆற்று ஆற்றுன்னு உரைய ஆற்றிக்கிட்டு இருப்பாங்க.
அவனுங்களுக்கெல்லாம் குறைந்தபட்சம் காலங்காத்தால சோத்தத்தான் திருட்டு வந்து உட்காந்து பேசுறானுங்களா என்னங்கிறது தெரியாது. வாயை திறந்தா அவ்வளவு வண்டி வண்டியா பொய். இவனுக்கு எந்த நாட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு என்ன மாதிரி கருத்து பேசுறாங்க, இந்த கருத்துக்களை என்ன மாதிரியான மக்கள் ஊடகத்துல, அதாவது மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்துல வந்துட்டு இஷ்டத்துக்கு பரப்பி விடுறானுங்களா, இதெல்லாம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்படி சரியானதா அல்ல தப்பா, இதெல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய இந்த மக்களுடைய நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய மக்களுடைய பகுதிக்கு விட்டுட்டு போயிடுவோம். ஆனா அரசியல் அமைப்பு சட்டம் ஐம்பத்தி ஒன்று ஏ பிரிவு என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் அறிவியல் மனப்பான்மையை வளர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அறிவியல் மனப்பான்மைனா என்ன அப்படிங்கிறத வந்துகிட்டு இங்க இருக்கிறவங்களுக்கு புரியுதா புரியலையான்னு தெரியல. காலங்காத்தால வந்து உட்காந்துக்கிட்டு ச-, சனியில வந்துகிட்டு சுக்கிரன் மாறி உட்காந்துருக்காரு. சனி மா சுக்கிரனுடைய மே-, இடுப்பு மேல வந்துட்டு வியாழன் பகவான் உட்காந்துருக்கிறான்னு சொல்லி அவன் ஒரு பக்கம் அளக்குறான். இங்கிட்டு ஜோசியக்காரங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, பத்து பொருத்தத்துல நாலு பொருத்தம் சரியா போகல, மூணு பொருத்தம் சரியா போயிருக்குது, அதனால வந்து இது வேணாங்கிறான். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இஷ்டத்துக்கு ஆள் ஆளுக்கு இஷ்டத்துக்கு பொய்யை அவுத்து விடக்கூடிய வேலையை மதம் கடவுள் அப்படிங்கிற பேர்ல இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, இந்த நம்பிக்கை, என் நம்பிக்கையின் மீது கை வைத்து விட்டாய், அதனால உன்னை நான் வழக்கு போடுவேன்னு சொல்லிட்டு பெரிய இங்க ஆர் எஸ் எஸ் வகைரா கும்பல்லாம் அலையிறாங்க. ஏண்டா நம்பிக்கையில கை வைக்கிறேன், அதுல கை வைக்கிறேன், இதுல கை வைக்கிறேன் கிளம்புறீங்களே, குறைந்தபட்சம் நீங்க சட்டப்படி வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள நீங்க என்னைக்காவது வந்திருக்கிறீங்களா? ஆனா வண்டி வண்டியா இவங்க தான் சட்டத்தை பத்தி பேசுவாங்க. நாம என்ன சொல்ல வர்றோம்னு கேட்டீங்கன்னா, ஒரு சாதாரணமான ஒரு பக்தன் ஒரு அம்மன் தாலியை போய் திருடுறான்னா அவனுக்கு குறைந்தபட்ச கடவுளின் மீது பயம் என்று ஒன்று இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் அந்த காரியத்தை செய்வானா? அதுதான் முக்கியமான விஷயம். அப்போ கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்புகிறவன் அயோக்கியன், கடவுளை வணங்குகிறவன் காட்டு மிராண்டி அப்படின்னு தந்தை பெரியார் சொன்னோனே பொங்கு பொங்குன்னு புளிச்சமாவை பொங்குற மாதிரி பொங்கி எழுந்தாங்க. ஆனா இன்னைக்கு பக்தன், அவன் கடவுளை கும்பிடக்கூடிய பக்தன் என்ன காரியம் பண்றான்னா, அம்மன் கழுத்துல இருக்கக்கூடிய தாலியை லவுட்டிட்டு போயிடுறான். அப்போ அது அம்மன் கழுத்துல இருக்கக்கூடிய தாலி அம்மன் தாலி அப்படிங்கிறத அம்மன் சிலைக்கு சிலையோட கழுத்துல போட்டு வச்சக்கூடிய தாலிங்கிறத அவனுக்கு தெரியுது. பராசக்தி படத்துல கலைஞர் சொல்லுவாரு, ஆ, அம்மன் ஆத்தா இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கே, எ-, எனக்கு காப்பாத்த வழியே இல்லையான்னு சொல்லும்போது, அம்மன் என்னைக்குடா பேசினால் அது பேசாது கல் அப்படின்னு சிவாஜி கணேசன் வசனம் பேசுவாரு, கலைஞர் எழுதி கொடுத்த வசனத்தை. அப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனித தன்மையோட நடந்து கொள்வதற்கான பகுத்தறிவு ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. அதுவும் நம்ம ஆளுங்க ஃபுல்லா பகுத்தறிவாதிகள் தான். என்னன்னா டெம்பரவரி பகுத்தறிவாளிகளா இருக்கிறாங்க.
நாம எல்லாமே பெர்மனன்ட் பகுத்தறிவாளிகளா இருக்கோம். இப்போ ரோட்ல ஒரு சாணி கிடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நாம என்ன பண்ணுவோம், சாணி அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போவோம். பக்தன் என்ன பண்ணுவான், அதுவும் சாணின்னு ஒதுங்கி போயிடுவான். ஆனா அதே சாணியை கொஞ்சம் காய வச்சு பிள்ளையார் பிடிச்சி வச்சு அந்த அரசமடியில மரத்தடியில வச்சிருந்தோம்னா ஆயிரம் பேர்த்து கழுத்துல போட்டுக்கிட்டு கும் கும்பிட்டுட்டு போவான். நம்ம அதை சாணின்னு சொல்லி சொல்லுவோம். இவ்வளவுதான் விஷயம். அப்போ சாணியை சாணியாக மட்டுமே பார்க்கக்கூடிய அந்த அறிவு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் உலகத்தை வெல்லும். ஆனா சாணியை பாதி சா ஒரிஜினல் சாணியை சாணியாகவும் பார்த்துட்டு அதை அதை மதிப்பு கூட்டி கடவுளா வைக்கும் போது அவன் தலையில போடும்போது அந்த இடத்துல யார் உட்காந்து பொழப்பு நடத்துறான்னு கேட்டா இந்த பார்ப்பன கும்பல்கள் எல்லாம் அங்க வந்து உட்காந்துட்டு நல்லா உண்டு கொழுத்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க தான் இன்னைக்கு ஒட்டு மொத்தமான அதிகாரத்தையும் கைப்பற்றி வச்சுக்கிட்டு இவனுங்க நம்மளை ஃபுல்லா நாலாம் தர கூலி பட்டாளமா வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்டமைப்பு, சமூக கட்டமைப்பை ஐயாயிரம் ஆண்டுகளாக உருவாக்கி வச்சிருக்காங்க. இதுல இருந்து நாம மீண்டு வரணும்னா மூட நம்பிக்கைகள், ஒவ்வொரு மனிதர்கிட்ட இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகள் அடியோடு ஒழித்து ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கருத்தா இருக்கு. இந்த கருத்தை வலுப்பெறுவதற்கான முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகள் எல்லாருமே ஸ்கூலுக்கு வர்றாங்க. ஒன்றாவதுல இருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் வந்து அவர்கள் வாழ்க்கையோட பெரும்பகுதி நாட்கள் வந்துகிட்டு ஸ்கூல்ல இருக்கு. அப்போ கொஞ்சம் கூட கன்சிடரேஷனே இல்லாம தமிழ்ல துணை பாடமாக இங்க பகுத்தறிவு பாடங்கள், அதாவது தந்தை பெரியார்ல ஆரம்பிச்சு, அண்ணல் அம்பேத்கர்ல ஆரம்பிச்சு, ஜோதி பாபுலில ஆரம்பிச்சு, நாராயண குருல ஆரம்பிச்சு, இன்னும் எவ்வளவுக்கு எவ்வளவு சீர்திருத்தவாதிகள் இந்த நாட்டில் இயங்கினார்களோ அவர்களை பற்றிய படக்கதைகள் இருக்கு பாத்தீங்கல்ல. அந்த படக்கதைகளை ஒன்றாம் வகுப்பில் இருந்து பனிரெண்டாம் வகுப்பு வரைக்குமே இந்த ஒரு துணை பாடம் சொல்லி அரசே வந்து நிர்ணயம் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும். ஒவ்வொரு நாளும் இந்த குழந்தைகள், இன்னொரு முக்கியமான பிரச்சனை இல்லை, இந்த என்ன இந்த முச்சந்தியில வந்து மாட்டின பாக்கி நம்ம பிள்ளைகள் எல்லாமே ஒரு மதம் சார்ந்த அமைப்புகள் இருக்கக்கூடிய ஸ்கூல் இங்க நிறைய இருக்கு. அது ஹிந்து மதமாக இருக்கட்டும், இஸ்லாமிய மதமாக இருக்கட்டும், கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும், எந்த மதமாக இருக்கட்டும், அந்த மதங்களுடைய அறக்கட்டளைகள் மூலமாக இயங்கக்கூடிய பள்ளிகள் இருக்கு பாத்தீங்களா. அந்த பள்ளிகள்ல வேத பாட பீரியட்னு ஒரு பீரியட் இருந்துச்சு. அந்த பீரியடுகளை முதல்ல அடியோடு அறவே பேன் பண்ணணும், தடை பண்ணணும். இங்க ஸ்கூலுக்குள்ள வந்துகிட்டா எந்த விதமான மத அடையாளங்களும் உள்ளே ஃபாலோ பண்ணக்கூடாது. அது எந்த விதமான மத அடையாளமும் இருக்கக்கூடாது. குழந்தைகள் குழந்தைகளாகவே வர வேண்டும், அறிவாளிகளாக வரணும்னு சொல்லி ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒரு பகுத்தறிவாளரை வந்துகிட்டு கவுன்சில் பண்ணுவதற்கான ஒரு ஆபீஸை வந்து ஒவ்வொரு ஸ்கூல்லையுமே இந்த டீச்சிங் இதை வந்துட்டு இந்த பள்ளி கல்வித்துறை வந்து அமைக்கணும். ஏன்னா இளைஞர்களுடைய மூளை இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் வளர் இளம் பருவத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய மூளை வந்து அற்புதமானது.
அறிவு ஆற்றல் மிகுந்தது. ஆனா நாள் பட நாள் பட சீழ்படித்த இந்த பழைய பஞ்சாங்கங்கள் எல்லாத்தையுமே இந்த பாடத்திட்டங்கள் வழியாக, இந்த பிரேயர் வழியாக, குழந்தைகள் இந்த இந்த பெற்றோர்கள் வழியாக இந்த குழந்தைகளுடைய மூளை வந்து பாழ்பட்டு போறதுங்கிறது தான் பெரிய துயரம். அதையும் மீறி நாம் திராவிடர் கழகம், கம்யூனிஸ்டுகள் இயக்கம் எல்லாமே சேர்ந்து அறிவு பிரச்சாரத்தை வந்துட்டு தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரோம். இதை பள்ளி கல்வித்துறை அறிவிச்சிருக்கிற மாதிரி ஆலோசனை வகுப்புல வந்துகிட்டு இந்த கருத்துக்களை கட்டாயமா நீங்க சேர்க்கணும். ஏன்னா எல்லாவற்றையும் விட மிக உன்னதமானது இளைஞர்களுடைய எதிர்காலம், அந்த வளர் இளம் பிள்ளைகளுடைய அறிவு ஆற்றல், சிந்திக்கக்கூடிய திறன். இது பாழ்பட்டு போச்சுன்னா ஒட்டுமொத்த சமூகமுமே பாழ்பட்டு போயிடும். அதனால மிகுந்த தயவோட முன்வைக்கக்கூடிய இந்த கருத்துக்களை வந்துட்டு பள்ளி கல்வித்துறை வந்துட்டு தமிழக அரசியும் தமிழக அரசும் வந்து கன்சிடரேஷன் பண்ணணுங்கிறது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள்.